கடவுளே,
ஏய் சாமியை காமிங்கப்பா.
கடவுளே, கடவுளே,
மொட்டி மொட்டி போடு, மொட்டி போடு.
கடவுளே, அன்பே, அறிவே, அமுதே, அழகே, அறிவே, செல்லமே,
அண்ணன் தெரியல, அண்ணன் தெரியல.
கடவுளே, சாமியே, அன்பே, அறிவே, ஒழுக்கமே, உயர்வே, உழைப்பே, பண்பே, அறிவே, அழகே, அம்சமே, இறைவனே, ஈசனே, ஒழுக்கமே, கடவுளே, கடவுள்தான், கடவுள்தான், கடவுளே, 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 சாமியே, அன்பே, இறைவனே, ஈசனே, அன்பே, அறிவே, அமுதே, உயர்வே, சக்தியே, ஈசனே, எங்களே, ஆரியமே, ஈசனே, கடவுளே, கடவுளே.
மணியை பாரு. மாலைய போடுங்க, மாலைய போடுங்க, மாலைய போடுங்க. பா, ஏய், தள்ளுங்க பாவா, வரிசையா போடுங்க பாவா.
ஒரே கடவுள் விஜய்க்கு, ஒரே கடவுள் விஜய்க்கு, மனித கடவுள் விஜய், உங்கள் சாமி விஜய், உங்கள் தெய்வம் விஜய்.
அடுத்து அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
கடவுளே,
பாவா, ஏதா எல்லாம் பாவா.
எது வேணா எடுத்து போடுங்க.
வாங்கிட்டு வாங்க.
போடுங்க, போடுங்க.
அடுத்து
கடவுளே, ஏழை எளியோர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுப்பா.
பா, அப்படி பிளெக்ஸா, ரைட் ரைட் பிளெக்ஸ். சரியான வேலை பாத்துருக்காரு.
தெரியுதா பாவா?
தெரியுது பாவா, தெரியுது பாவா. எல்லாம் மூஞ்சி தெரியுதா? காமிங்க.
ரைட்டா சும்மா நேச்சுரல்.
ஓகே ஓகே பாவா.
இப்போ ஜூம்லாம் பண்ண முடியாது.
எங்கள் குல சாமி vijay, எங்கள் ஆண்டவர் vijay, எங்கள் தெய்வம் vijay, எங்கள் ஆண்டவர் vijay, எங்கள் மூச்சு vijay, எங்கள் பேச்சு vijay, எங்கள் சாமி vijay, எங்கள் அண்ணன் vijay, எங்கள் மூச்சு vijay, ஒரே கடவுள் vijay.
மனித கடவுள் அப்படியே பிடிச்சிருங்க பாவா. மனித கடவுள் vijay. அப்படியே பிடிச்சிருங்க. கரெக்டா பிடிங்க பாவா. விசுவாசி பாவா. உங்க கரெக்டா இருக்கு, அப்படியே இருக்கு. கரெக்டா சுருக்க விடாம முடியும்.
அடுத்து அடுத்து மாலை போடுறவங்க போடுங்க.
வாங்க வாங்க வாங்க.
லைவ் video ஓடுது.
ஆ
வேற எதுலயும் video தனியா எடுக்கலங்க.
அதை எடுக்கலாம்.
டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஆ, வெளியே போவாங்க.
லைவ் video டவுன்லோட்
தெரியுது பாவா, தான் கரெக்டா தான் தெரியுது. அடுத்து வாங்க கௌதம.
கௌதம் போயா.
அப்படியே மாத்தி விடுங்க. என்னது
ஒரே கடவுள் vijay.
கடவுள் vijay, எங்க குல சாமி vijay, பழையூர் தெய்வ vijay, ஈசிஆர் ஆண்டவர் vijay, மனித கடவுள் vijay, கடவுள் சாமி vijay,
போய் மாலை போடுறவனே சரணம் போடு, சரணம் போடுங்க. ஒரே கடவுள் vijay.
சொல்லுங்க ப்ரோ.
எங்கள் ஈசன் vijay, எங்கள் மூச்சு vijay, எங்கள் சாமி vijay, எங்கள் சாமி vijay, எங்கள் அன்பு vijay.
எப்படி? பாருங்க பாருங்க, இந்த பாருங்க. இந்த ஒரு நிமிஷம். வினோத்
ஹலோ, பாத்துக்கிட்டே இருக்காங்களா?
பாத்துட்டே போன் அடிக்கிறேன். என்ன அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என் பசங்களுக்கே தெரியாது.
வா,
சரி, நல்லா பிடிக்கும்பா பிளெக்ஸா.
கடவுளே, எங்க கடவுளே, எங்களை
இது காஜி மாத்தல்.
அதே வரிசையா மாலை போட்டா.
எப்பயா வளர்ப்ப?
அப்படியே பினிஷ் பண்ணி விடுங்க. இதை அப்படியே பினிஷ் பண்ணுங்க. பினிஷ் பண்ணி போட்டு விடுங்க.